அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பொருளாதாரத்திலேருந்து முக்கியமான ஒரு முப்பத்தோரு வினாக்கள் டெஸ்ட் வடிவில் பார்க்க போகிறோம். டெஸ்ட் எழுதி முடிச்சுட்டு நீங்கள் எவ்வளோ மார்க்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, பொருளாதாரத்தின் தந்தை யார்? பொருளாதாரத்தின் தந்தை யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆடம் ஸ்மித். இரண்டாவது வினா, நவீன பொருளாதாரத்தின் தந்தை யார்? நவீன பொருளாதாரத்தின் தந்தை யார்? இதற்கான சரியான விடை option B J M Keynes. மூன்றாவது வினா, நாடுகளின் செல்வம் என்ற நூலை எழுதியவர் யார்? நாடுகளின் செல்வம் என்ற நூலை எழுதியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஆடம் ஸ்மித். நான்காவது வினா, மானட்டா என்பது எந்த மொழிச்சொல்? மானட்டா என்பது எந்த மொழிச்சொல்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ லத்தீன். ஐந்தாவது வினா, பணம் மட்டுமே பணத்தின் தேவையை சந்திக்கும் என்று கூறியவர் யார்? பணம் மட்டுமே பணத்தின் தேவையை சந்திக்கும் என்று கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி பேராசிரியர் வாக்கர். ஆறாவது வினா, மக்கள் தொகை கோட்பாடு பற்றி கூறியவர் யார்? மக்கள் தொகை கோட்பாடு பற்றி கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி மால்தஸ். ஏழாவது வினா, பண அளவு கோட்பாடு பற்றி கூறியவர் யார்? பண அளவு கோட்பாடு பற்றி கூறியவர் யார்? Option C Irving Fisher. எட்டாவது வினா, ஐந்தாண்டு திட்டத்தை முதலில் அறிமுகப்படுத்திய நாடு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சோவியத் ரஷ்யா. ஒன்பதாவது வினா, இந்தியாவின் பணத்தின் குறியீட்டை உருவாக்கியவர் யார்? இந்தியாவின் பணத்தின் குறியீட்டை உருவாக்கியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி உதயகுமார்.
பத்தாவது வினா, இந்திய பொருளாதாரம் என்பது ஒரு? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி வளர்ந்து வரும் பொருளாதாரம். பதினோராவது வினா, நவீன இந்தியாவின் சிற்பி என கருதப்படுபவர் யார்? நவீன இந்தியாவின் சிற்பி என கருதப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஜவஹர்லால் நேரு. பன்னெண்டாவது வினா, தரை விரிப்புகளுக்கு புகழ்பெற்ற இடம் எது? தரை விரிப்புகளுக்கு புகழ்பெற்ற இடம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி குமாரபாளையம். பதிமூன்றாவது வினா, தோல் பொருட்கள் ஏற்றுமதியின் முதன்மையாக திகழ்வது எந்த இடம்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி வேலூர். பதினான்காவது வினா, இந்தியாவின் நுழைவாயில் எனப்படுவது எது? இந்தியாவின் நுழைவாயில் எனப்படுவது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மும்பை. பதினஞ்சாவது வினா, ஸ்டாண்ட் அப் இந்தியா திட்டம் தொடங்கப்பட்டது என்று? ஸ்டாண்ட் அப் இந்தியா திட்டம் தொடங்கப்பட்டது என்று? இதற்கான சரியான விடை ஏப்ரல் அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறு. பதினாறாவது வினா, சுத்தமான பணம் செயல்பாடு நடைமுறைக்கு வந்த நாள் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ முப்பத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு. பதினேழாவது வினா, இந்தியாவில் வருமான வரி யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? இதற்கான சரியான விடை option D Sir James Wilson. பதினெட்டாவது வினா, முதன் முதலில் பண்டங்கள் மற்றும் பணிகள் வரியை அறிமுகப்படுத்திய நாடு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பிரான்ஸ். பத்தொன்பது வினா, உலகமயமாக்கல் என்ற பதம் யாரால் கண்டுபிடிக்கப்பட்டது? உலகமயமாக்கல் என்ற பதம் யாரால் கண்டுபிடிக்கப்பட்டது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி தியோடோர் லெவிட். இருபதாவது வினா, உலகளாவிய பொது வழங்கல் முறையை ஏற்றுக்கொண்ட ஒரே மாநிலம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி தமிழ்நாடு. இருபத்தோராவது வினா, ஜிடிபியின் நவீன கருத்தை உருவாக்கியவர் யார்? ஜிடிபியின் நவீன கருத்தை உருவாக்கியவர் யார்? Option A Simon Kuznets. இருபத்தி ரெண்டாவது வினா, பாரதீப் துறைமுகம் உள்ள மாநிலம் எது? பாரதீப் துறைமுகம் உள்ள மாநிலம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஒரிசா. இருபத்தி மூணாவது வினா, கப்பல் கட்டும் தொழிற்சாலை எங்கு அமைந்துள்ளது? கப்பல் கட்டும் தொழிற்சாலை எங்கு அமைந்துள்ளது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி கொச்சி. இருபத்தி நாலாவது வினா, நுகர்வோர் தினம் கொண்டாடப்படும் நாள் எது? நுகர்வோர் தினம் கொண்டாடப்படும் நாள் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மார்ச் பதினஞ்சு. இருபத்தஞ்சாவது வினா, இந்திய பணச்சந்தையின் பாதுகாவலன் யார்? இந்திய பணச்சந்தையின் பாதுகாவலன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ரிசர்வ் வங்கி. இருபத்தி ஆறாவது வினா, ஒரு ரூபாய் நோட்டில் யாருடைய கையொப்பம் இருக்கும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி நிதி செயலாளர். இருபத்தி ஏழாவது வினா, இந்திய ரிசர்வ் வங்கி தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. இந்திய ரிசர்வ் வங்கி தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. இருபத்தெட்டாவது வினா, பேராசிரியர் தாவே அவர்களால் உருவாக்கப்பட்ட புதிய கல்வி முறை எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி குறைந்தபட்ச கற்றல். இருபத்தி ஒன்பதாவது வினா, தமிழ்நாட்டில் பெட்ரோலியம் சுத்திகரிப்பு ஆலை உள்ள இடம் எது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி மணலி. முப்பதாவது வினா, சணல் அதிகம் பயிரிடப்படும் மாநிலம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி மேற்கு வங்காளம். முப்பத்தோராவது வினா, பருப்பு வகைகள் அதிகம் பயிரிடப்படும் மாநிலம் எது? பருப்பு வகைகள் அதிகம் பயிரிடப்படும் மாநிலம் எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ மத்திய பிரதேசம். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பொருளாதாரத்திலிருந்து முக்கியமான முப்பத்தி நாட்கள் டெஸ்ட் வீடியோவில் பார்த்தோம். இதே போல் நாளை மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.